ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் ரகசியங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
உம்ராவிலும் ரகசியங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார்.
அல்லாஹ் அதை புரியக்கூடிய தௌஃபீகை தருவானாக.
அல்லாஹ் அதை புரியக்கூடிய தௌஃபீகை தருவானாக.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா கான ஆஹிரு ஜமான், கடைசி காலம் வந்துருச்சு அப்படின்னா கியாமத்துக்கு முன்னால பெருமானார் சொல்கிற ஒரு அடையாளம், கடைசி காலம் வறுமையானால் ஹரஜன் நாசு இலல் ஹஜ்ஜி அர்பஅத அஸ்னாஃப், மக்கள் நான்கு வகையினர்களாக ஹஜ்ஜுக்கு போவாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆகிரு ஜமான், கடைசி காலம் வந்துருச்சு அப்படின்னா கியாமத்துக்கு முன்னால பெருமானார் சொல்கிற ஒரு அடையாளம், கடைசி காலம் வறுமையானால் ஹரஜன் நாசு இலல் ஹஜ்ஜி அர்பஅத அஸ்னாஃப், மக்கள் நான்கு வகையினர்களாக ஹஜ்ஜுக்கு போவாங்க.
ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய மக்களை நாலு வகையா பிரிக்கலாம்.
ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய மக்களை நாலு வகையா பிரிக்கலாம்.
அதுல முதலாவது வகை வஸலாத்தீனுஹும் லின்னுஸ்ஹா, அவர்களினுடைய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அதிகார வர்க்கம், ஆட்சியாளர்கள், மன்னர்கள் அலங்காரத்துக்காக போவாங்க.
அதுல முதலாவது வகை வஸலாத்தீனுஹும் லின்னுஸ்ஹா, அவர்களினுடைய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அதிகார வர்க்கம், ஆட்சியாளர்கள், மன்னர்கள் அலங்காரத்துக்காக போவாங்க.
அங்க போய் நிக்கணும், ரவுதால போய் நிக்கணும், போட்டோ எடுக்கணும், போடணும், பேசணும், தன்னுடைய நட்பு வட்டத்தில் அந்த தகவல்களை பரத்தணும்.
அங்க போய் நிக்கணும், ரவுதால போய் நிக்கணும், போட்டோ எடுக்கணும், போடணும், பேசணும், தன்னுடைய நட்பு வட்டத்தில் அந்த தகவல்களை பரத்தணும்.
அதிகாரிகள் அலங்காரத்திற்காக செல்வார்கள்.
அதிகாரிகள் அலங்காரத்திற்காக செல்வார்கள்.
அக்னியாவுஹும் லித்திஜாரா, செல்வந்தர்கள் வியாபாரத்திற்காக செல்வார்கள்.
அக்னியாவுஹும் லித்திஜாரா, செல்வந்தர்கள் வியாபாரத்திற்காக செல்வார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், செல்வந்தர்கள் வியாபாரத்திற்காக செல்வார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், செல்வந்தர்கள் வியாபாரத்திற்காக செல்வார்கள்.
வ ஃபுக்கராவுஹும் லில் மசாலா, ஏழைகள் யாசகத்திற்காக செல்வார்கள்.
ஃபுக்கராவுஹும் லில் மசாலா, ஏழைகள் யாசகத்திற்காக செல்வார்கள்.
வ குர்ராவுஹும் லிஸ்ஸும்ஆ, உலமாக்கள் முகஸ்துதிக்காக போவார்கள்.
குர்ராவுஹும் லிஸ்ஸும்ஆ, உலமாக்கள் முகஸ்துதிக்காக போவார்கள்.
அவர்களுடைய அந்த காலத்தினுடைய ஆலிமீன்கள் முகஸ்துதிக்காக போவார்கள்.
அவர்களுடைய அந்த காலத்தினுடைய ஆலிமீன்கள் முகஸ்துதிக்காக போவார்கள்.
மக்களே, ஃபஹ்தரு மின்ஹும், இவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள்.
மக்களே, ஃபஹ்தரு மின்ஹும், இவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள்.
ஏன் யாருமே யாருக்காக போவல்ல?
ஏன் யாருமே யாருக்காக போவல்ல, அல்லாஹ்வுக்காக போகல.
அல்லாஹ்வுக்காக போகல. அவரு அலங்காரத்துக்கு போறாரு, இவர் வியாபாரத்துக்கு போறாரு, இவர் யாசகத்துக்கு போறாரு, இவர் முகஸ்துதிக்காக போறாரு.
அவரு அலங்காரத்துக்கு போறாரு, இவர் வியாபாரத்துக்கு போறாரு, இவர் யாசகத்துக்கு போறாரு, இவரு முகஸ்துதிக்காக போறாரு.
அஜித் இருக்காங்கள இருபத்தெட்டு ஹஜ் செஞ்சுட்டாஹா.
இருக்காங்கள இருபத்தெட்டு ஹஜ் செஞ்சுட்டாஹா.
அந்த ஹாஜியார் இருக்காங்களே நாற்பத்தி நாலு ஹஜ் செஞ்சுட்டாஹா.
இந்த ஹாஜியார் இருக்காங்களே நாற்பத்தி நாலு ஹஜ் செஞ்சுட்டாஹா.
நாற்பத்தி நாலு ஹஜ் செஞ்சிட்டாக என்கிறது இல்ல, ஒரு ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்தானா என்றே தெரியாது.
நாற்பத்தி நாலு ஹஜ் செஞ்சுட்டாகங்கிறது இல்ல, ஒரு ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்தானா என்றே தெரியாது.
சுஃபியான் பின் உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ் செய்ய வந்தாங்க.
சுஃபியான் பின் உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ் செய்ய வந்தாங்க.
ஹஜ்ஜுக்கு வந்தாச்சு.
ஹஜ்ஜுக்கு வந்தாச்சு.
அவங்க எஹ்ராம் கட்டினாங்க.
அவங்க எஹ்ராம் கட்டினாங்க.
எஹ்ராம் கட்டிட்டு தன்னுடைய வாகனத்துல ஏறினாங்க.
எஹ்ராம் கட்டிட்டு தன்னுடைய வாகனத்துல ஏறினாங்க.
அவ்வளவுதான், உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
அவ்வளவுதான், உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, ஒரு மாதிரி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க, முகம் மஞ்சளா மாறிடுச்சு.
ஒரு மாதிரி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. முகம் மஞ்சளா மாறிடுச்சு. தல்பியா சொல்ல நினைக்கிறாங்க, வரமாட்டேங்குது, முடியல அவங்களால.
தல்பியா சொல்ல நினைக்கிறாங்க, வரமாட்டேங்குது, முடியல அவங்களால.
ஃபலம் யஸ்தத்தி அன் யுலப்பிய, தல்பியாவுக்கு அவரால முடியல.
பலம் யஸ்ததி அன் யுலப்பிய, தல்பியாவுக்கு அவரால முடியல.
ஒரு வழியா ஒரு நிதானத்துக்கு அவளை நாங்க கொண்டு வந்தோம்.
ஒரு வழியா ஒரு நிதானத்துக்கு அவளை நாங்க கொண்டு வந்தோம்.
கொண்டு வந்து வாகனத்துல உட்கார வச்சோம்.
கொண்டு வந்து வாகனத்துல உட்கார வச்சோம்.
கொஞ்சம் தூரம் போன பின்னால பயந்துகிட்டே வராங்க.
கொஞ்சம் தூரம் போன பின்னால பயந்துகிட்டே வராங்க.
எல்லாரும் தல்பியா சொல்றாங்க, நீங்க இன்னும் சொல்லலையே ஏன்னு கேட்டேன்.
எல்லாரும் தல்பியா சொல்றாங்க, நீங்க இன்னும் சொல்லலையே ஏன்னு கேட்டேன்.
Hussain ரலியல்லாஹுனுடைய மகனார், பெருமைக்குரிய பெருமகனாரினுடைய பேர பிள்ளை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அஹ்ஷா அன் உலப்பிய, தல்பியா சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா லப்பைக் லப்பைக், அல்லாஹ் உன்னுடைய அழைப்புக்கு நான் பதில் தந்தேன், இதோ வந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன் என்று நான் சொல்வேன். அங்கே இருந்து லா லப்பைக் வலா சஅதைக் வலா அஸ்மஉ கலாமக வலா அன்துரு இலைக், போ, உன் தல்பியாவை நான் எடுக்கல, ஏத்துக்கல, உன்னுடைய வருகையை நான் பதிவு செய்யல, உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன், உன்னை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ரப்பினுடைய புறத்தில் வந்தால் நான் என்ன செய்வது? அதனாலதான் நான் லப்பைக்குன்னு சொல்லலைங்கிறாங்க. ஒரு அருமையான செய்தி இங்க இருக்குது அருமையானவர்களே. ஹுசைன் ரலியல்லாஹுடைய மகனார் அலி என்ன ஸ்தானத்துல இருக்கிறாங்க? லப்பைக் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்ற பதில கேட்கிற ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அப்படிதானே? அதனாலதானே பயப்படுறாங்க. நான் லப்பைக் என்று சொன்னால் லா லப்பைக் என்று பதில் வந்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். அவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற அலியார் நான் லப்பைக் என்று சொல்ல பயப்படுகிறேன் என்று சொன்னால், லப்பைக் என்பது உதட்டிலிருந்து நாவிலிருந்து வருகிற வார்த்தை அல்ல, அது உள்ளத்தை கரைத்து வெளியே வர வேண்டிய வார்த்தை. அது சராசரியாக எல்லோரும் சொல்கிறார்கள், அல்லாஹு அக்பர் லப்பைக் என்றெல்லாம் எல்லோரும் சொல்கிறார்கள் என்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அல்ல. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹஜ் எல்லாருக்குமே, நம்ம எல்லோருக்குமே தெரியும். எஹ்ராம், ஹஜ்ஜினாலே எஹ்ராம் தானே. எஹ்ராம் கட்டினதான், எஹ்ராம் கட்டிய பின்புதான் ஹஜ்ஜோ உம்ராவோ ரெண்டுமே ஆரம்பிக்குது. எஹ்ராம்னா நமக்கு தெரியும், நேத்து வரை ஹலாலா இருந்தது, கட்டுறதுக்கு முன்னால ஹலாலா இருந்ததெல்லாம் இப்ப ஹராமா போச்சு. அதான் நாம எஹ்ராம்னு சொல்றோம். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு முரீது வந்தாங்க. வந்து சொன்னாங்க, நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னாங்க. நான் சில கேள்விகள் கேட்கவா உன்னிட்டேன்னாங்க. கேளுங்க அப்படின்னாங்க. முதல் கேள்வி, எஹ்ராம் கட்டினியா? கட்டின. எஹ்ராம் கட்டிய உடனே உன்னுடைய கடந்த காலத்தில் இருந்த பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு கழண்டு விழுந்ததை கண்ணால் கண்டாயா? ஒரு புத்தாடை, அதாவது அழுக்கையெல்லாம் அப்புறப்படுத்திக்கிட்டு ஆடையை தூக்கி உடம்புல மாட்டினிய, உள்ளத்துல உள்ள அழுக்காறு வெளியே போனதை பாத்தியா? இல்லன்னாங்க.
தல்பியா சொன்னியா? சொன்னேன். பதில் வந்துச்சா? இல்ல. என்னத்த தல்பியா சொன்ன? நீ தல்பியாவும் சொல்லல. அரஃபாவுக்கு போனியா? இருந்தியா? இருந்தேன். அரஃபானாலே விளக்கம் தானே, விளங்குதல் தானே, புரியுதல் தானே, அறியுதல் தானே. அல்லாஹுவினுடைய முஷாஹதாவின் இல்மில் கொஞ்சமாவது உனக்கு கிடைத்ததா? இல்ல. நீ அரஃபாலையும் தங்கல. ஷைத்தானு கல் அடிச்சியா? அடிச்சேன். அடிக்கும் போது கல்ல அடிச்சியா ஷைத்தான பார்த்து அடிச்சியான்னு கேட்டாங்க. கல்ல பாக்குறதுக்கே பெருங்கூட்டம், அதையே பார்க்க முடியலன்னாரு. போடா நீ, நீயும் ஹஜ்ஜு, நீ ஹஜ்ஜெல்லாம் செய்யல போன்ட்டாங்க. நான் நாம் செய்கிற ஹஜ்ஜை விமர்சித்து பேசல, மேன்மக்களினுடைய ஹஜ்ஜு எப்படி இருந்தது என்பதை பேசுகிறேன், அவ்வளவுதான். நோக்கம் என்ன? அது போன்ற ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அப்போ எஹ்ராம் கட்டுகிற போது நம்முடைய உடம்புல அழுக்குகள் அப்புறப்படுத்தப்படுகிற அந்த நேரத்திலேயே இதயத்தினுடைய அழுக்காறுகளும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அப்படியா அழுக்காறுகள் அப்புறப்படுத்தப்பட்டு அதற்கு பின்பு ஒருவர் எஹ்ராம் அணிவாரேயானால் அது மிகப்பெரிய பாக்கியமாக மாறிவிடும். ஹாஜி எஹ்ராம் கட்டிட்டார், நேர காபாவுக்கு போறார். முத முதல்ல காபாவை பார்க்கிறார். எத்தனையோ நாள் ஏங்கி இருந்த அடியான் என்னை அல்லாஹுவை உன் ஆதி ஆலயத்திற்கு அழைத்து வந்திருக்கிறாயே, இந்த ஆலயத்தின் மாண்புகளை போட்டோக்களிலும் ஏடுகளிலும் படித்தும் பார்த்தும் பழக்கப்பட்ட பாவி நான் இன்று உன் ஆலயத்திற்கு முன்னால் வந்து நிற்கிறேன் என்கிற அந்த சந்தோஷம் வெளிப்படுகிற அந்த நல்ல தருணம். கஅபாவினுடைய முதல் பார்வை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கஅபாவை நீ பார்த்தவுடன் கேட்கும் எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். ஹஜருல் அஸ்வது கஅபாவினுடைய சுத்துகிற போது ஹஜருல் அஸ்வது என்ன பார்த்து வா வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அந்த எண்ணம் ஹாஜிக்கு வருது. கஅபாவை பார்க்கிற போது, ஹஜருல் அஸ்வதை பார்க்கிற போது, இன்றைக்கும் ஹஜருல் அஸ்வத் சொர்க்கத்து பொருள் ஒன்று பூமியிலே இருக்க கண்கொண்டு காணுகிற பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அது ஹஜருல் அஸ்வத் மட்டும் தானே. வேற என்ன பார்க்க முடியுது? ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்திருந்தா சொர்க்கத்து பொருளை தாம் பார்த்தது போல நமக்கும் காட்டி தந்திருப்பாங்க. ஆனா அந்த பாக்கியம் அல்லாஹ் நமக்கு தரலையே. அந்த தாஹா நபியின் கரம் தொட்டு தூக்கி வைக்கப்பட்ட சொர்க்கத்து கல்லான ஹஜருல் அஸ்வதை கண்ணால் பார்க்கிற போதெல்லாம் அந்த கரத்திற்கு உரிய கண்மணி நாதாவின் முகமும் தெரிய வேண்டும். ஹஜருல் அஸ்வதை தாங்கி வந்த அதன் இருப்பிடமான சொர்க்கமும் தெரிய வேண்டும். அது ஹஜருல் அஸ்வதை ஒருவர் பார்த்தார் என்பதற்கான அடையாளம். அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. அருமையானவர்களே, ஹஜருல் அஸ்வத் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஜருல் அஸ்வது யமீனுல்லாஹி ஃபி அர்திஹி.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஜருல் அஸ்வது யமீனுல்லாஹி ஃபி அர்தி.
ஹஜருல் அஸ்வது அல்லாஹ்வுடைய சத்தியம்.
ஹஜருல் அஸ்வது அல்லாஹ்வுடைய சத்தியம்.
அதுல ஒரு ஆள் கையை கொண்டு வைக்கிறாரு அப்படின்னா ஃபஹுவ யுசாஃபிஹு பிஹா,
அதுல ஒரு ஆள் கையை கொண்டு வைக்கிறாரு அப்படின்னா ஃபஹுவ யுசாஃபிஹு பிஹா,
அந்த கையை வச்சு ரப்பஹு, ரப்பிடத்தில் முசாஃபஹா செய்கிறார்.
கையை வச்சு ரப்பஹு, ரப்பிடத்தில் முசாஃபஹா செய்கிறார்.
ஹஜருல் அஸ்வதை தொடுறாருன்னா என்ன செய்றாரு?
ஹஜருல் அஸ்வதை தொடுறாருன்னா என்ன செய்யறாரு?
ரப்பை தொடுகிறார்.
ரப்பை தொடுகிறார்.
எது போல?
எது போல?
கமா யுசாஃபிஹு அகாஹு, தன்னுடைய சகோதரன்ட்ட முசாஃபஹா செய்யற மாதிரி.
கமா யுசாஃபிஹு அஹா, சகோதரன் முசாஃபஹா செய்யற மாதிரி, நாம் முசாஃபஹா செய்யும் போது ஒரு ஆளுடைய கையை பிடிக்கிற மாதிரி ஒருவர் ஹஜருல் அஸ்வதை தொடுகிறார் என்றால் அல்லாஹ்வின் கையை பிடிக்கிறார்.
நாம முசாஃபஹா செய்யும் போது ஒரு ஆளுடைய கையை பிடிக்கிற மாதிரி ஒருவர் ஹஜருல் அஸ்வதை தொடுகிறார் என்றால் அல்லாஹுவின் கையை பிடிக்கிறார். இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ்.
இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ்.
நபியே, உங்களிடத்தில் பையத்து செய்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தார்கள்.
நபியே, உங்களிடத்தில் பையத்து செய்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தார்கள்.
எந்த கைய தன் கையாக சமூகத்திற்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானோ அந்த கையால தூக்கி வைக்கப்பட்ட கல்லுக்கு அல்லாஹ் தருகிற மரியாதை.
எந்த கைய தன் கையாக சமூகத்திற்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானோ அந்த கையால தூக்கி வைக்கப்பட்ட கல்லுக்கு அல்லாஹ் தருகிற மரியாதை.
அந்த கரத்தை ஒருவர் தொட்டால் அவர் அல்லாஹ்விடத்தில் தொடுகிறார்.
அந்த கரத்தை ஒருவர் தொட்டால் அவர் அல்லாஹ்விடத்தில் தொடுகிறார்.
இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜருல் அஸ்வதை முத்தம் போட்டாங்க.
இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜருல் அஸ்வதை முத்தம் போட்டாங்க.
முத்தம் போட்டுட்டு சொன்னாங்க, ஹஜருல் அஸ்வதே, நீ ஒரு கல்லுன்னு எனக்கு தெரியும், நீ ஒரு கல்லுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் என் ரசூலுல்லாஹ் உன்னை முத்தமிட நான் பார்த்தேன், அதனால தான் நான் முத்தம் கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இல்லை அமீருல் மோமினீன், இல்ல வெறும் கல்லுன்னு சொல்லாதீங்க, இது சாதாரண கல் இல்ல, மறுமையில நமக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ சாட்சி சொல்லக்கூடிய கல்.
முத்தம் போட்டுட்டு சொன்னாங்க, ஹஜருல் அஸ்வதே, நீ ஒரு கல்லுன்னு எனக்கு தெரியும், நீ ஒரு கல்லுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் என் ரசூலுல்லாஹ் உன்னை முத்தமிட நான் பார்த்தேன், அதனால தான் நான் முத்தம் கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இல்லை அமீருல் முஃமினீன், இல்ல வெறும் கல்லுன்னு சொல்லாதீங்க, சாதாரண கல் இல்ல, மறுமையில சாதகமாகவோ பாதகமாகவோ சாட்சி சொல்லக்கூடிய கல்.
ஃபைன்னஹு யன்திகு ஃபி யௌமில் கியாமா, மறுமை நாளில் அது பேசும், தன் நாவு கொண்டு பேசும்.
ஃபைன்னஹு யன்திகு ஃபீ யௌமில் கியாமா, மறுமை நாளில் அது பேசும், தன் நாவு கொண்டு பேசும்.
ஹஜ்ஜுக்கு வந்த ஹாஜிகள் யாரெல்லாம் தொட்டார்கள், எத்தனை கோடி மக்கள் தொட்டார்கள், எந்த எண்ணத்தோடு தொட்டார்கள், எத்தனை பரவசத்தோடு தன்னை தொட்டார்கள், அத்தனையையும் அல்லாஹ்விடத்தில் இது பதிவு செய்யும், அல்லாஹ்ட்ட இது பேசும்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களாம், லௌலா அலியுன் லஹலக்க உமர், அலி மட்டும் இல்லை என்றால் உமருக்கு நாசம் வந்திருக்கும் என்கிறார்கள்.
ஹஜ்ஜுக்கு வந்த ஹாஜிகள் யாரெல்லாம் தொட்டார்கள், எத்தனை கோடி மக்கள் தொட்டார்கள், எந்த எண்ணத்தோடு தொட்டார்கள், எத்தனை பரவசத்தோடு தன்னை தொட்டார்கள், அத்தனையையும் அல்லாஹ்விடத்தில் பதிவு செய்யும். அல்லாஹ்ட்ட இது பேசும் உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களா, லௌலா அலியுன் லஹலக்க உமர், இல்லை என்றால் உமருக்கு நாசம் வந்திருக்கும் என்கிறார்.
அதனாலதான் மர்கசுல் விலாயான அலியாரை நாம புகழ்றோம்.
அலியாரை நாம புகழ்றோம்.
ஹஜருல் அஸ்வது அதை தொடுகிற போது அல்லாஹ்விடத்தில் நான் பையத்து செய்கிறேன் என்கிற உணர்வு, அந்த உணர்வை பெற்றார் என்றால் அது ஹஜ்ஜினுடைய யதார்த்தம்.
ஹஜருல் அஸ்வது அதை தொடுகிற போது அல்லாஹ்விடத்தில் நான் பையத்து செய்கிறேன் என்கிற உணர்வு, அந்த உணர்வை பெற்றார் என்றால் அது ஹஜ்ஜினுடைய யதார்த்தம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்குன்னு சில அடியார்கள் இருக்கிறாங்க, பார்ப்பதற்கு சாதாரணமாக இருப்பார்கள், அஷ்அஸ பரட்டை தலையராக இருப்பார்கள், மதுஃபூஇம் பில் அப்வாப் வாசல்களில் விரட்டப்படுபவர்களாக இருப்பாங்க, சாதாரண தோற்றத்தில் இருப்பாங்க.
அல்லாஹ்வுக்கு சில அடியார்கள் இருக்கிறாங்க, பார்ப்பதற்கு சாதாரணமாக இருப்பார்கள், அஷ்அஸ பரட்டை தலையராக இருப்பார்கள், மதுஃபூஇம் பில் அப்வாப் வாசல்களில் விரட்டப்படுபவர்களாக இருப்பாங்க, சாதாரண தோற்றத்தில் இருப்பாங்க.
தத்தூஃபு பிஹிமுல் கஅபா, கஅபா அவர்களை தவாஃப் செய்யும்.
தத்தூஃபு பிஹிமுல் கஅபா, கஅபா அவர்களை தவாஃப் செய்யும்.
அப்படி சில அடியார்கள் அல்லாஹ்விற்கு உண்டு.
அப்படி சில அடியார்கள் அல்லாஹ்விற்கு உண்டு.
கஅபாவை சுற்றுதல் என்பது பெரும் பாக்கியமாக கருதுகிற நமக்கு கஅபா சுற்றுகிற பாக்கியம் பெற்ற பெருமக்களினுடைய அந்தஸ்தை நாம் எடை போட்டு பார்க்க வேண்டும்.
கஅபாவை சுற்றுதல் என்பது பெரும் பாக்கியமாக கருதுகிற நமக்கு கஅபா சுற்றுகிற பாக்கியம் பெற்ற பெருமக்களினுடைய அந்தஸ்தை நாம் எடை போட்டு பார்க்க வேண்டும்.
அந்த நிலைப்பாட்டுல, அந்த எண்ணத்துல கஅபாவோடு தொடர்பை வைக்கிற போதுதான் அல்லாஹும் பரவாயில்ல புள்ள ஓரளவுக்கு விளங்கித்தான் வந்திருக்கிறான், இவனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைப்பான்.
அந்த நிலைப்பாட்டுல, அந்த எண்ணத்துல கஅபாவோடு தொடர்பை வைக்கிற போதுதான் அல்லாஹும் பரவாயில்ல புள்ள ஓரளவுக்கு விளங்கித்தான் வந்திருக்கிறான், இவனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைப்பான்.
அல்லாஹ் அந்த விளக்கங்களை நமக்கு நசீபாக்கி தருவானாக.
அல்லாஹ் அந்த விளக்கங்களை நமக்கு நசீபாக்கி தருவானாக.
தவாஃபினுடைய நேரம் மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தவாஃப் செய்றாங்க.
தவாஃபினுடைய நேரம் மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தவாஃப் செய்றாங்க.
ஒரு ஹாஜி தவாஃப் செய்றாரு, அவங்க கூட அவர் தவாஃப் செய்யும் போது அவர் வேகமாக செல்கிறார், ரொம்ப வேகமா போறாரு, ஓடுறாரு, கொட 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 கொடன்னு ஓடுறாரு.
ஒரு ஹாஜி தவாஃப் செய்றாரு, அவங்க கூட அவர் தவாஃப் செய்யும் போது அவர் வேகமாக செல்கிறார், ரொம்ப வேகமா போறாரு, ஓடுறாரு, ஓடுறாரு.
அவருடைய நோக்கம் என்னன்னா, குறிப்பிட்ட நேரத்துல நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அது இன்னைக்கு ஐம்பது தவாஃப் செஞ்சுட்டேன், இன்னைக்கு வந்து எண்பது தவாஃப் செஞ்சுட்டேன், டைரியில எழுதி வச்சிருக்கிற இன்னைக்கு முப்பத்தஞ்சு முடிச்சே ஆகணும், போயிட்டு வந்து ஒன்னொன்னா வெட்டிட்டு இருப்பாரு.
அவருடைய நோக்கம் என்னன்னா, குறிப்பிட்ட நேரத்துல நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அது இன்னைக்கு ஐம்பது தவாஃப் செஞ்சுட்டேன், இன்னைக்கு வந்து எண்பது தவாஃப் செஞ்சுட்டேன், டைரியில எழுதி வச்சிருக்கிறேன், இன்னைக்கு முப்பத்தஞ்சு முடிச்சே ஆகணும், போயிட்டு வந்து ஒன்னொன்னா வெட்டிட்டு இருப்பாரு.
அவருடைய நோக்கம் வேகமா செய்யணும் அப்படின்னு.
அவருடைய நோக்கம் வேகமா செய்யணும் அப்படின்னு.
மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி தவாஃபை முடிச்சாங்க.
மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி தவாஃபை முடிச்சாங்க.
முடிச்சுட்டு அவங்கள கூப்பிட்டாங்க.
முடிச்சுட்டு அவங்கள கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன செஞ்சேன்னு கேட்டாங்க.
உட்கார வச்சு என்ன செஞ்சேன்னு கேட்டாங்க.
மாதா சனஅத்தேன்னு கேட்டாங்க.
மாதா சனஅத்தேன்னு கேட்டாங்க.
அவர் சொன்னாரு, துஃப்துஃபில் பைத், காபாவுல தவாஃப் செஞ்சேன் அப்படின்னாரு.
அவர் சொன்னாரு, துஃப்துஃபில் பைத், காபாவுல தவாஃப் செஞ்சேன் அப்படின்னு.
மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, எந்த ஊர்ல இருந்து வர்ற அப்படின்னு.
சொன்னாங்க, எந்த ஊர்ல இருந்து வர்ற அப்படின்னு.
அவர் சொன்னாரு, பல்ஹ்ல இருந்து வாரேன்.
அவர் சொன்னாரு, பல்குல இருந்து வாரேன்.
பல்ஹ் மன்னரை பார்த்தா என்ன செய்வேன்னு கேட்டாங்க.
பல்க் மன்னரை பார்த்தா என்ன செய்வேன்னு கேட்டாங்க.
கை கட்டி நிப்பேன்னாரு.
கை கட்டி நிப்பேன்னு.
ஏண்டா முட்டாப்பேல, ஒரு சாதாரண மன்ன முன்னால கை கட்டி நிப்பேன்னு சொல்ற, அல்லாஹ்வுடைய வீட்டுல ஓடுற, நிதானமா போ, என்ன நீ வேகமா போ, என்ன போக போற, நிதானமாக செல்.
முட்டாப்பல, சாதாரண மன்ன முன்னால கை கட்டி நிப்பேன்னு சொல்ற, அல்லாஹ்வுடைய வீட்டுல ஓடுற, நிதானமா போ, என்ன நீ என்ன போக போற, நிதானமாக செல்.
நீ விளங்கியத விளங்கி தவாப் செய்வாயே ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சுற்று கூட உன்னால் சுற்ற முடியாது.
நீ விளங்கியத விளங்கி தவாப் செய்வாயே ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சுற்று கூட உன்னால் சுற்ற முடியாது.
தவாஃப் என்றால் அந்த எண்ணத்தோடு செல்ல வேண்டும், ஓடாத.
தவாஃப் என்றால் அந்த எண்ணத்தோடு செல்ல வேண்டும், ஓடாத.
நம்முடைய தவாஃபுகள் எல்லாம் அல்லாஹு, ஆமா இப்பந்தான் மூணாவது சுத்துல உட்கார்ந்து இருக்கிறேன்னு போன் பண்றாரு.
தவாஃபுகள் எல்லாம் அல்லாஹ், ஆமா இப்பதான் மூணாவது சுத்துல உட்கார்ந்து இருக்கிறேன்னு போன் பண்றேன், இப்பதான் மூணாவது சுத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், அஜித்து மைக்கில தல்பியா சொல்லிட்டு போறாஹா, நாங்க கேட்டு கேட்டு சொல்லிட்டு இருக்கிறோம்.
இப்பந்தான் மூணாவது சுத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், அஜத்து மைக்கில தல்பியா சொல்லிட்டு போறாஹா, நாங்க கேட்டு கேட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். காபத்து இப்படி இருந்தால் இந்த ஹாஜிக்கு என்ன கிடைக்கும்?
இப்படி இருந்தால் இந்த ஹாஜிக்கு என்ன கிடைக்கும்?
நல்ல சாப்பாடு கிடைக்கும், சூப்பர் டிலக்ஸ் ரூம் கிடைக்கும், குஷன் ரூம் கிடைக்கும், இதான் நடக்கும்.
சாப்பாடு கிடைக்கும், சூப்பர் டிலக்ஸ் ரூம் கிடைக்கும், குஷன் ரூம் கிடைக்கும், இதான் நடக்கும்.
அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்திற்கு முன்னால் ஹஜ்ஜும் உம்ராவும் வியாபாரமாக மாறும்.
அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத்திற்கு முன்னால் ஹஜ்ஜும் உம்ராவும் வியாபாரமாக மாறும்.
ஹஜ்ஜு உம்ராவினுடைய புனிதத்தன்மை கெட்டு போகும்.
ஹஜ்ஜு உம்ராவினுடைய புனிதத்தன்மை கெட்டு போகும்.
பத்து தடவை பதினஞ்சு தடவை போயிட்டு வந்துட்டாரு, ஒரு மாற்றமும் இல்ல.
பத்து தடவை பதினஞ்சு தடவை போயிட்டு வந்துட்டாரு, ஒரு மாற்றமும் இல்ல.
ஹரம் வாசல்ல உட்கார்ந்து ஃபித்னா பேசிட்டு இருக்காரு.
ஹரம் வாசல்ல உட்கார்ந்து ஃபித்னா பேசிட்டு இருக்காரு.
நம்ம ஒரு பள்ளி வாசல் வராண்டால என்ன செய்வாரோ அதை ஹரம்ல உட்கார்ந்து செஞ்சுட்டு இருக்காரு.
நம்ம ஒரு பள்ளி வாசல் வராண்டால என்ன செய்வாரோ அதை ஹரம்ல உட்கார்ந்து செஞ்சுட்டு இருக்காரு.
இது பதினஞ்சோட போகணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இது பதினஞ்சோட போகணும்னு என்ன அவசியம் இருக்கு?
அதான் மஅரூஃபுல் கர்ஹி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நான் நீ தவாஃபை தவாஃப் என்றால் என்னவென்று அறிந்து நீ செய்தால் ஒரு நாளைக்கு ஒரு சுற்று கூட உன்னால் செய்ய முடியாது என்றார்கள்.
சொன்னாங்க, நான் நீ தவாஃபை தவாஃப் என்றால் என்னவென்று அறிந்து நீ செய்தால் ஒரு நாளைக்கு ஒரு சுற்று கூட உன்னால் செய்ய முடியாது என்றார்.
இப்ப தவாஃபும் சரி,
தவாஃபும் சரி,
கஅபாவை காணுகிற முறையும் சரி, ஹஜருல் அஸ்வதும் சரி, தவாஃபை முடிச்சாச்சு, ரெண்டு ரக்காத் தொழுறோம்.
கஅபாவை காணுகிற முறையும் சரி, ஹஜருல் அஸ்வதும் சரி, தவாஃபை முடிச்சாச்சு, ரெண்டு ரக்காத் தொழுறோம்.
எங்க தொழுவோம்?
எங்க தொழுவோம்?
மக்காமே இப்ராஹிம்ல தொழுறோம்.
மக்காமே இப்ராஹிம்ல தொழுறோம்.
மக்காமிலே இப்ராஹிம்ல தொழுறும் போது நமக்கு என்ன எண்ணம் வருது?
மக்காமிலே இப்ராஹிம்ல தொழுறும் போது நமக்கு என்ன எண்ணம் வருது?
மக்காமே இப்ராஹிம்னா என்ன?
மக்காமே இப்ராஹிம்னா என்ன?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டும் போது உயரத்திற்காக எடுத்து வைத்த ஒரு கல் ஒண்ணு, அல்லது சாரா அம்மை ஹாஜரா அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும் மக்காவுக்குள்ள கொண்டு விட்ட நேரத்துல அவங்க கொண்டு வந்த ஒரு கல்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டும் போது உயரத்திற்காக எடுத்து வைத்த ஒரு கல் ஒண்ணு, அல்லது சாரா அம்மை ஹாஜரா அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும் மக்காவுக்குள்ள கொண்டு விட்ட நேரத்துல அவங்க கொண்டு வந்த ஒரு கல்.
எப்படியோ மாறுபட்ட பல கவுல் இருக்கு, இருக்கட்டும்.
எப்படியோ மாறுபட்ட பல கவுல் இருக்கு, இருக்கட்டும்.
எப்படி பார்த்தாலும் இப்ராஹிம் நபி மிதித்த கல், அப்படிதானே?
எப்படி பார்த்தாலும் இப்ராஹிம் நபி மிதித்த கல் அப்படிதானே?
அவங்களுடைய ரெண்டு கால் தழும்பும் அதுல இருக்குது.
அவங்களுடைய ரெண்டு கால் தழும்பும் அதுல இருக்குது.
நாம தொழுதுட்டோம்.
நாம தொழுதுட்டோம்.
யாருக்கு சுஜூது செய்யறோம்?
யாருக்கு சுஜூது செய்யறோம்?
அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்கிறோம்.
அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்கிறோம்.
யாருடைய காலுக்கு முன்னால?
யாருடைய காலுக்கு முன்னால?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலுக்கு முன்னால.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலுக்கு மக்காமே இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காத்து நாம் தொழுகிறோம்.
மக்காமே இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காத்து நாம் தொழுகிறோம். தொழும் போது ஒரு எண்ணம் வருகிறது, அல்லாஹுவே, இப்ராஹிம் நபியினுடைய மக்காமி இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காத்து தொழ சொன்ன நீ ஏன் ரசூலுல்லாவுக்கு ஏன் இப்படி ஒரு பாக்கியம் தரல?
தொழும் போது ஒரு எண்ணம் வருகிறது, அல்லாஹுவே, இப்ராஹிம் நபியினுடைய மக்காமி இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காத்து தொழ சொன்ன நீ ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு ஏன் இப்படி ஒரு பாக்கியம் தரல?
இமாம் கசாலி கேள்வி எழுப்பிட்டு சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அங்க மட்டும்தான், அந்த இடத்துல மட்டும்தான் ரெண்டு ரக்காத்து தொழ முடியும் தா.
கேள்வி எழுப்பிட்டு சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அங்க மட்டும்தான், அந்த இடத்துல மட்டும்தான் ரெண்டு ரக்காத் தொழ முடியும் தா.
நம்ம தொழுகையில எல்லா இடங்களிலும் உயிரோட்டம் உள்ள ஒரு மனிதருடைய தொழுகையாக இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியுன்னு சொல்லும் போது இஜாபத்து சலாம் ரத்து சலாம் கிடைத்தால் அவர் அங்கே இப்ராஹிம் நபியினுடைய பாதத்தை பக்கத்துல தொழுறாரு, இவர் ரசூலுல்லாவை பார்த்துக்கிட்டு தொழுறாரு.
நம்ம தொழுகையில எல்லா இடங்களிலும் உயிரோட்டம் உள்ள ஒரு மனிதருடைய தொழுகையாக இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியுன்னு சொல்லும் போது இஜாபத்து சலாம் ரத்து சலாம் கிடைத்தால் அவர் அங்கே இப்ராஹிம் நபியினுடைய பாதத்தை பக்கத்துல தொழுறாரு, ரசூலுல்லாஹ்வை பார்த்துக்கிட்டு தொழுறாரு.
இப்படி ஒரு பாக்கியத்தை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தந்தானே, இதை விட என்ன பெரிய பாக்கியம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள்.
இப்படி ஒரு பாக்கியத்தை இந்த தானே, இதை விட என்ன பெரிய பாக்கியம் இருக்கிறது என்று கேட்கிறார்.
இந்த நிலையை ஆன்மீகத்தை உயிரோட்டமாக வாங்குகிற ஒரு தளமாக, ஒரு களமாக அல்லாஹ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் வைத்திருக்கிறான்.
இந்த நிலையை ஆன்மீகத்தை உயிரோட்டமாக வாங்குகிற ஒரு தளமாக, ஒரு களமாக அல்லாஹ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் வைத்திருக்கிறான்.
அதனாலதான் நம்முடைய மேன்மக்கள் வாழ்க்கையினுடைய கடைசி பயணமாக அதை வைத்தார்கள்.
அதனாலதான் நம்முடைய மேன்மக்கள் வாழ்க்கையினுடைய கடைசி பயணமாக அதை வைத்தார்கள்.
அந்த போகும்போது அழுக, ஒவ்வொரு இடத்திலையும் அழுக, அழுது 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 கண்ணீர் வடித்து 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 ஹாஜி என்றால் அது எத்தனை பெரிய பாக்கியம் என்பதை வாழ்க்கையில் அனுபவித்தவர்கள் அந்த பெருமக்கள்.
போகும்போது அழுக, ஒவ்வொரு இடத்திலையும் அழுக, அழுது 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 வடித்து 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 ஹாஜி என்றால் எத்தனை பெரிய பாக்கியம் என்பதை வாழ்க்கையில் அனுபவித்தவர்கள் அந்த பெருமக்கள்.
அப்படி அனுபவிக்கிற நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக.
அனுபவிக்கிற நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக.
ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய அல்லாஹினுடைய அடையாள சின்னங்களை பார்த்து அவனை தரிசிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக.
ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை பார்த்து அவனை தரிசிக்கக்கூடிய நல்ல நசீபை தருவானாக.
பேசியதன்படியும் கேட்டதன்படியும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன்.
பேசியதன்படியும் கேட்டதன்படியும் தருவானாக என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன்.